நம்ம யூடியூபர்ஸ் எல்லாருமே படம் பார்த்துட்டு அவங்க ரிவ்யூ சொல்றாங்க, அதையும் நம்ம கேட்போம் வாங்க. நந்தன் மூவி எப்படி இருந்துச்சு? படம் பார்த்தீங்களா?
மூவி சூப்பராக இருந்தது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்
சூப்பராக இருந்து மறக்காம போய் பாருங்க.
படம் நல்லா இருந்துச்சு. அதாவது நியூஸ்ல பேப்பர்ல சொல்லாத விஷயத்த இதுல சொல்லியிருக்காங்க.
ஸ்டாலின்.
ஆமா, அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
அவர் வந்து எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் படம் ஃபுல்லா டிராவல் ஆகுறாரு. ஸ்டார்டிங்ல இருந்து எந்த வரையும் வராரு. நம்மளால முடிஞ்சு சப்போர்ட் பண்ணோம்.
ரியல் லைஃப் ஸ்டோரினா எல்லாரும் போய் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Super super super.
Real life incident எடுத்து படமா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. ஸோ சசிகுமார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்தது. ரியல் ஸ்டோரி எடுத்திருக்காங்க. எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய மூவி.
நம்மள இருந்து ஒருத்தர் வந்து படத்துல பண்ணியிருக்காரு, கட்டெறும்பு ஸ்டாலின். அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
நல்லா பண்ணியிருந்தாங்க. சசிகுமார் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் புதுசா ஸ்ருதி அவங்க எல்லாம் எல்லாருமே
நல்லா இருந்துச்சு. சசிகுமார் சார் வந்து நல்லா நடிச்சிருந்தாரு. நம்ம யூடியூப்ல இருந்து சின்ன ஸ்கிரீன்ல இருந்து பெரிய ஸ்கிரீன்ல போய் இன்னைக்கு கட்டெரும்பு ஸ்டாலின் நல்லா வந்து சூப்பரா நடிச்சு நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு.
கட்டெறும்பு ஸ்டாலின்.
கடைசியில நல்ல ட்விஸ்டும் வச்சு விட்டாரு. உண்மையிலே இது நடக்குது அப்படின்னு சொல்லி கடைசியில ஒரு 2 நிமிஷம் காமிக்கிறாங்க. அது நல்ல டச்சிங்காவும் இருந்துச்சு. இது படமா இல்லாம உண்மையான கதையை படத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் விஷயம். நல்லா இருக்கு. படமா வந்து பாருங்க, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருந்தது. சசிகுமார் சார் சூப்பரா நடிச்சிருந்தாரு. நம்ம கட்டெரும்பு ஸ்டாலின் வந்து நெகட்டிவ் ரோல் நடிச்சிருந்தாலுமே ஃபைனல் டச் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொடுத்துட்டாரு. அதாவது எங்க பவர் இருக்கோ அங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டாரு. நல்லா இருந்தது.
நம்ம பிக் பாஸ்ல இருந்து ஸ்ருதி பண்ணியிருந்தாங்க ஹீரோயினியா.
ஓகே, சூப்பரா பண்ணியிருந்தாங்க சார்.
பண்ணியிருந்தாங்க அவங்க.
அவங்களோட ஆக்டிங் வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது. உண்மையாலுமே ரியலா நடிச்சிருக்காங்க அவங்க. ரியலா நடந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணிருக்காங்க. நல்லா இருந்தது.
படம் உண்மையுமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. ரியல் ஸ்டோரி. இந்த கேரக்டர் இவங்க அப்படின்னா இல்ல, நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. வயசான பாட்டி மாவும் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு செடியை வச்சிருப்பாங்க, அந்த செடியை கூட நடிக்க வச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்தது வந்து ஸ்பெஷலா வந்து கதைக்காக வரல, ஸ்டாலின் ப்ரோக்காக வந்திருந்தோம். ஏன்னா நம்மளோட ஒரு கம்யூனிட்டி, அதாவது யூடியூப்ல இருந்து அவர் இதுக்கு போயிருக்காரு. உண்மையுமே அவரோட நடிப்பு சூப்பரா இருந்துச்சு. ஸோ அவருக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு டேரக்டருக்கு எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். படம் சீரியஸா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், டச்சிங்கான படம். Thank you.
படம் wise okay bro. Story screen play சூப்பராக இருந்துச்சு. ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. குட்டி பையன் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு செடியை வளர்த்துறதால நல்லா இருந்துச்சு. அந்த சீன்லாம் ஓகே, பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
நம்ம யூடியூபர்ஸ் சொன்ன ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. அது போக படம் வந்து எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. ஒரு கான்செப்ட் வந்து இவங்க எடுத்துட்டு வந்து சசிகுமார் இந்த அளவுக்கு நீங்க பாத்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு சசிகுமார் அண்ணன் பயங்கரமா படம் பண்ணியிருக்காரு. மறக்காம எல்லாரும் தியேட்டருக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. தியேட்டர்ல ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. மறக்காம வந்து பாருங்க. Thank you, நன்றி.